வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பாக்குறீங்களா? கொள்ளு பொடிங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா நாங்க டயட் இருக்கிற சகோ, எங்களுக்கு டயட்டுக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருள் வேணும்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறீங்க. அதுக்காக பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கொள்ளு பொடி செய்ய போறோங்க. மலங்காட்டு கொள்ளுங்க. மைசூர் சைடெல்லாம் எங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. தாளவாடியில எல்லாம் விளைஞ்சது பாத்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்திருக்குங்க. இந்த கொள்ளு பொடி போட்டு சோறு பொடிங்க, சரிங்களா? கொள்ளு சோறு பொடி செய்ய போறோம். இப்போ வந்து டயட் இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நிறைய வகையான உணவுகள் எடுத்துக்கலாங்க. ஆனா கொள்ளுன்னு பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயங்க. அதாவது வந்துட்டு உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைக்கக்கூடியது, அதே மாதிரி ரொம்ப ஃபிட்னஸா இருக்கும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொள்ளு பொடி ரொம்ப பயனா இருக்குங்க. கோயம்புத்தூர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கொள்ளு செஞ்சிருவாங்க, ஆனால் வெளி மாவட்டத்தில் எப்படின்னு சொல்லி தெரியல. இங்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் கொள்ளு செஞ்சிருவாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் கொள்ளு செய்ய முடியல அப்படின்னாங்க ஒன்றும் இல்லைங்க, நம்ம கொடுக்கக்கூடிய இந்த கொள்ளு சோத்து பொடியை நீங்கள் வந்துட்டு சாப்பாடு கூட சுடு சுடு சாப்பாடு கூட போட்டுங்க, ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க, நல்லா எண்ணெய் ஊற்றி அப்படியே பெரட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா அம்சமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாசமா நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டே தான் இருக்கிறோம். இன்னைக்கு தான் வீடியோ போடுறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 12 வகையான மசாலாக்கள், சரிங்களா? அதில் பூண்டு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சீரகங்க, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயங்க, மிளகாய், அப்புறம் வந்துட்டு மிளகு, இந்த மாதிரி எல்லா வகையாவும் போட்டு பொடி செஞ்சு கொடுத்துருக்குறோம், சரிங்களா? சரிங்க மக்களே, உங்க கூட பேசிட்டு இருந்தேன்னா கறிக்கு போயிருங்க. அடுப்புல வந்து நம்ம கொள்ளு கொட்ட போறோம், சரிங்களா? சரிங்களா, உங்களுக்கு கொள்ளு பொடி வேணுங்க வாட்ஸ்அப்பில் வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். பாய் பாய் மக்களே.